அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இது ஒரு வியாபாரம் சம்பந்தமான கேள்வி. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு செல்போன் கடை நான் வச்சு நடத்திட்டு இருக்கேன் வைங்களேன். அப்படி இருக்கிற நிலையில ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு கஸ்டமர் என்ன செய்றாங்க, நிறைய கஸ்டமர் வந்து செல்போன் தராங்க. தரும்போது அவங்க சில காரணங்களால அந்த செல்போன் வந்து திருப்பி அவங்க கேட்கல. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிஞ்சிருச்சு. அது என்ன ஆகுதுன்னா எனக்கு ஒரு ஐநூறு செல்போன் போல் எல்லாமே சேர்ந்து இருக்குது. அப்படி சேர்ந்து இருக்கும்போது அது எலக்ட்ரானிக் பொருள்னால அது வந்து இருக்க இருக்க அது அயமாக தான் செய்யுது, ரிப்பேர் அந்த மாதிரி தான் ஆகுது, எந்த யூசேஜ் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலை அது ஒரு அமானிதமாக இருக்குது. அது எனக்கு வந்து ஒரு இடத்த அடைச்சிட்டு இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது அதை நான் எடைக்கு போட்டு அந்த காசை என்ன செய்யலாம்? அது மட்டும் இல்லாமல் அதுல இருந்து அது உதிரி பாகங்கள் வந்து வேற எதுக்காவது யூஸ் பண்ணலாமா? அதோடைய நிலை என்ன?
ரொம்ப நீண்ட நாளா உங்களிடத்துல இருக்குன்னு சொல்றீங்க, அதிக நாட்களா, அப்படித்தானே?
ஆ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு ஐநூறு ஃபோன் கிட்ட அப்படி இருக்குது, எந்த ஒரு யூசேஜ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா.
சரி சரி சரி, நல்லதுங்க நல்லதுங்க, சொல்லிடலாம். அதாவதுங்க இரண்டாவது கேள்வி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மொபைல் ஃபோன் கடை இந்த மாதிரி பொருட்களை வைத்து வியாபாரம் செய்யும் பொழுது நம்ம பல ஆண்டுகளாக வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களாக வச்சிருக்கிறோம். இது மாதிரி சூழ்நிலையில அதிகமான பொருட்கள் இன்னொருத்தர் நபருடைய பொருட்கள் நம்ம கையில இருக்கிறது, சம்பந்தப்பட்டவங்க வந்து வாங்கவும் இல்லை, நமக்கு வந்து அது பாரமாக அது ஒரு சுமையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் அதை வந்து சேல் பண்ணிடலாமா, இல்லை அவங்க எப்பொழுது வந்து கேட்டாலும் கொடுத்தரணும் என்பதற்காக வைத்து கொண்டு தான் இருக்க வேண்டுமா? இதான் உங்களுடைய கேள்வி. பொதுவாக நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுக்கு வந்து இரண்டு மூன்று ஹதீஸுகளை சேர்த்து தான் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு ஹதீஸ்ல இதுக்கு உண்டான தீர்வு இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறப்பான ஒரு சட்டத்தினை சொல்கிறார்கள். அதற்கு அரபியிலே லுக்தத் என்று சொல்வார்கள். லாம் காஃப் ஃபா கடைசியில் இரட்டை புள்ளிகள் வைத்த தா, லுக்தா என்று அரபியில சொல்வார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் கண்டெடுக்கப்பட்ட பொருள். ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், யாரோ பொருளை வந்து தொலைச்சிட்டாங்க, நம்ம பார்த்து எடுத்தாச்சு, எடுத்தா எடுத்துட்டு போயிடலாமா? ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணம் கீழே கிடக்கு, நல்லதா போச்சு, அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு எல்லாம் வந்து நமக்கு ரிசுக்க கொடுத்தனா அப்படின்னு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போயிடலாமா? போகக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், யாராவது ஒருவர் காணாமல் போன பொருளை கண்டெடுக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு வருட காலம் அதை அறிவிப்பு செய்யுங்கள். ரசூல்லா சொல்றாங்க. அறிவிப்பு பல விதங்கள்ல இருக்கு. ரசூல்லா காலத்துல அறிவிப்பு என்னதான் செய்ய முடியும்? ஒரு மலையில ஏறி நின்று சத்தம் போட்டு கத்துவாங்க, இந்த பொருள் இருக்கு, மொபைல் போன் இருக்கு, வேண்டியவங்க வந்து வாங்கிக்கங்க என்று சொல்வார்கள். இது அன்னைக்குள்ள ஒரு விஷயம், இவ்வளவுதான் பண்ண முடியும். இன்னைக்கு என்ன பண்ணலாம்? வாட்ஸ்அப்ல நீங்க போட்டு விடலாம். வாட்ஸ்அப்ல வந்தது போனது வராதது எல்லாத்தையும் போட்டு விடுறான். அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், நாம வந்து இப்படி ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது, சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளம் சொல்லி வாங்கிக்கங்க சஸ்பென்ஸா போட்டு விடணும். சும்மா போட்டு விட்டோம்னா என்ன செய்வாங்க, யாராவது ஒரு ஆள் என் பொருள் தான் வந்து கிளைம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்போ இந்த காணாமல் போன பொருளை பொறுத்தவரை ஒரு வருட காலம் நீங்க அறிவிப்பு பண்ணுங்க. ஒரு வருட அறிவிப்பு பண்றோம், யாரும் வந்து கிளைம் பண்ணி வரல, வராவிட்டால் என்ன செய்யலாம்? அது உங்களுக்கானது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இவ்வளவுதானே பண்ண முடியும். ஒரு வருஷம் வச்சு வச்சு பாக்குறீங்க, ஒரு போனை போனோ இல்லை ஏதோ ஒரு மெட்டீரியலோ ஏதோ ஒரு ஆர்டிக்கல் ஏதோ ஒன்று கிடைக்குது, சம்மந்தப்பட்டவங்க வந்து கேட்கல, அவங்க வேற எங்கேயோ தேடுறாங்க, உங்களை வந்து பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க, நீங்க குற்றவாளி கிடையாது அல்லாஹ்விடத்துல. நாம அல்லாஹுக்கு பயந்து வச்சுக்கிறோம், யாரும் வந்து நம்ம அதை நம்ம அபியூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணலை, கரெக்டாக தான் நம்ம வச்சிருக்கிறோம். சம்மந்தப்பட்டவங்க வந்து அடையவில்லை என்று சொன்னால் அந்த பொருள் நமக்கானதாக மார்க்கம் சொல்கிறது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இது ஒன்று. அப்ப இந்த சட்டத்தின் அடிப்படையில உங்களிடத்துல ஒரு பொருளை ஒருவர் கொடுக்கிறார், காணாமல் போனதோ அமானிதமா கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அது வேறு சட்டம். கொடுத்துட்டு நாளைக்கு வர்றோம் என்று சொல்லிவிட்டு வராமல் இருப்பதோ, இது மாதிரியான சூழ்நிலைகளை பொறுத்தவரை அந்த பொருள் உங்கள் பொருள் கிடையாது, இன்னொரு நபருடைய பொருள். அந்த பொருளை ஒரு வருட காலம் நம்ம வைத்து பராமரிக்கிறோம், பாதுகாக்கிறோம் பேணுதலுக்காக வேண்டி. அவங்க வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, வரலன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த பொருள் அவர்கள் வந்து கேட்டால் கொடுப்பது உங்களுடைய கடமைதான். ஆனா ரெண்டு மூணு வருஷம் வரலன்னு சொல்லும் போது ஒரு வருடத்திற்கு மேல இன்னொரு நபருடைய பொருள் நம்மிடம் இருந்தால் அது நமக்கானதாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற அந்த லுக்தாவினுடைய சட்டத்தில் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தின் அடிப்படையில இதை நாம வந்து எடுத்துக்கொள்வதோ அல்லது விற்பனை செய்வதோ நமக்கு மார்க்கத்துல குற்றமாகாது. இது நமக்கு மட்டும் கிடையாது, அந்த பொருளுக்கு சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதான் சட்டம். நீங்க ஒரு பொருளை தொலைச்சிட்டீங்க, நாலு வருஷம் கழிச்சு இன்னாட்ட இருக்குன்னு சொல்றீங்க, அது உங்க பொருளோ இல்லையோ அது ரெண்டாம் பிரச்சனை, உங்க பொருளாவே இருக்கட்டும். போய் கேட்குறீங்க, அந்த ஆள் வந்து பொருள் என்னோடதுங்க, வித்தாச்சு இல்லை ஏதோ ஒன்று சொல்றாங்க, அவங்கள்ட்ட இல்லைன்னு வைங்களேன், நீங்க போய் கிளைம் பண்ண முடியாது. மார்க் அடிப்படையில், சட்ட அடிப்படையில், அதாவது ரூல்ஸ் அண்ட் லா படி அது வேறு. மார்க் அடிப்படையில் எடுத்தா ஒரு வருஷத்துக்குள்ள என்ன செய்யணும், நாம போய் அதை திருப்பி ரிகவர் பண்ணி தான் ஆகணும். பண்ண முடியாத பட்சத்துல அது அவர்களுக்கானது என்பதைத்தான் மார்க்கம் என்ன செய்யுது சொல்லுகிறது. இது ஒன்று. ஆக இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, திருப்பியே வரல. ஒரு பொருளினுடைய விலை எவ்வளவு அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்குமா? ரெண்டாயிரம் ரூபான்றது அதிகம் தானே. செகண்ட் ஹேண்ட் போனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபான்றது யாருமே எடுக்க மாட்டான். சும்மா வேணா கொடுங்க நான் வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இன்னைக்கு நம்ம ஊர்ல ஆட்கள் இருக்கிறது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில அந்த மொபைலை வந்து நீங்க விற்பனை செய்யும் போது அது உங்கள் மீது குற்றமாகாது. ஏன்னா நம்ம மார்க்கத்தை பேணி இருக்கோம், ஒரு வருஷத்தை கடைபிடிச்சிருக்கோம். நீங்க சொல்றத பார்த்தா பல தூரம் போயிடுச்சு, பத்து வருஷம்ன்றதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. இதுக்கு மேல ஒருவர் கேட்டு வரக்கூடிய சூழ்நிலையில கண்டிப்பா என்ன செய்ய முடியாது, அவருக்கு உண்டான ஒரு கோரிக்கையை நம்ம நிறைவேற்ற முடியாது என்பது நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. இதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, சட்டம் இதுதான், பேணுதலுக்குரிய சட்டங்கள் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. பேணுதல்னா என்ன?
ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஒரு மனிதர் சொல்லி காட்டுகிறார். அதாவது ரசூல்லா அவங்க சொன்னதாக சொல்லி காட்டுறாங்க. ஆஹ் இவங்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையாள், பனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்த சம்பவம் என்று ஹதீஸிலே வருகிறது. வேலையாள் அவர் வந்து வேலை பார்த்துட்டு போயிட்டாரு. சேலரி பேஸ்ல தான் சேர்த்தாங்க, சேலரி வாங்கல. இப்போ போயிட்டு பல காலங்கள் கழிச்சு அவர் வர்றாரு. நல்லா கவனிங்க, ரொம்ப டைம் எடுத்து அவர் வந்து வர்றார். வரக்கூடிய சூழ்நிலையில அந்த முதலாளி இடத்துல தொழிலாளி கேட்கிறார், என்னுடைய ஊதியத்தை கொடுங்கன்னு கேட்கிறார், சேலரியை கொடுங்கன்னு கேட்கிறார். அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அதோ நிக்குதுல அந்த ஆடு மாடு ஒட்டகம், இதுதான் உன்னுடைய ஊதியம், எடுத்துக்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த லேபர் கேட்கிறாராம், என்ன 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 கிண்டல் பண்றீங்களா நீங்க? நான் கேட்டது உங்க இடத்துல சேலரி கேட்டேன், நீங்க இந்த பொருளை காட்டுறீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்லுகிறார், அப்படி இல்லை, நீங்க என்னிடத்துல வாங்காம போன அந்த ஊதியம் இருக்க, அதுதான் இப்ப கன்வெர்ட் ஆகி இப்படி பொருளாக மாறி இருக்கிறது, புரியுதா என்று அவர் சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். இதை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறார், இறைவா, நான் இப்படி செய்த செயல் உன்னுடைய முகத்திற்காக நாடிதான் நான் செய்தேன் என்பதை நீ அறிந்திருந்தால், நீ எனக்கு நன்மையாக அதை ஆக்கிவிட்டால் எனக்கு சிரமத்தை நீ போக்கிவிடு. இதை முன் வச்சு சிரமத்தை போக்குறது கேட்கிறாங்க. இப்ப நீங்க நல்லா பாருங்க, பல வருஷங்கள் கழிச்சு அவர் வந்திருக்காரு. வரும்போது இந்த மனிதர் என்ன செய்யறாங்க? அதை கொடுக்கத்தான் செய்யறாங்க. இது சிறப்பு. சட்டப்படி ஒரு வருடத்தை கடந்து விட்டால் அது சம்பந்தப்பட்டவர்கள் வராவிட்டால் அவர்களுக்குரியது அல்ல என்பது இருந்தாலும் கூட மார்க்க அடிப்படையில ஒரு சிறப்பு எது தெரியுமா? முடிந்த அளவிற்கு நீங்கள் கேட்டால் திருப்பி கொடுத்து விடுங்கள். இப்ப எப்படி கூட வைங்களேன், அவர் சொன்ன மாதிரி வச்சுப்போம். அவர் வந்து அந்த ஊதியத்தை பொருளா மாத்தினார். இப்போ பொருளை நீங்க பணமா மாத்திட்டீங்க. அவர் பணத்தை பொருளா மாத்தினாருங்க. உதாரணத்துக்கு புரியுறதுக்கு சொல்றேன். அவங்க காலகட்டத்துல ரூபாய் எல்லாம் கிடையாது, வேற என்னவோ இருந்திருக்கும். நீங்க இன்னைக்கு ஒரு மொபைலையோ ஒரு டிவியவோ எதையோ பணமாக மாற்றுகிறீர்கள். வந்து கேட்கிறாரு, மொபைல் இல்லை, பணம், அதுக்கு என்னதான் செய்ய முடியும்? அதுக்கு ஒருத்தபிளான பொருளாதாரத்தை கொடுக்கலாம். இது செய்ய முடியும் மார்க் அடிப்படையில். புரியுதுங்களா? மீறி மீறி கொடுப்பதாக இருந்தால் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இல்லை. ஒரு வருடத்தை கடந்து விட்டால் அது அவருக்குரியது இல்லைன்னு ஆகிவிடும். ஆனா அதே நேரத்துல நாம் நன்மை கருதி அடுத்தவருடைய இதை அபகரித்து விட்டோம் என்கிற குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று பயப்படுகிறீர்களா? அதுக்கு ஒருத்தபுலா என்ன பிரைஸ் போயிருக்குமோ அது நமக்கு தெரியும், ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த பிரைஸ் என்ன செஞ்சிடணும், நீங்க வந்து திருப்பி கொடுத்தரணும் என்பதை இந்த இடத்துல கவனத்துல வச்சுக்கோங்க. எனவே இது வந்து ரொம்ப நம்ம வந்து பயப்பட வேண்டிய, குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் எல்லாம் அல்ல. அதை நீங்கள் வைப்பதற்கு பாரமாக இருந்தால் விற்பனை செய்யுங்கள். செய்துவிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான பொருளாதாரத்தை நீங்கள் கொடுத்து விடுகிறீர்கள் என்றால் மார்க் அடிப்படையில் தவறு கிடையாது, அது சிறந்ததும் கூட என்பதுதான் உங்களுடைய கேள்விக்கான பதில். சரி.